அல்லேலூயா. இந்த ரெண்டாவது ஆராதனையிலே, மாலை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே வழக்கமாக சொல்லப்படுகிறதை போல அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சொன்னபடியே கர்த்தர் உயிர்த்தெழுந்தார். சரி, சிலுவையிலே கர்த்தர் 7 வார்த்தைகளை பேசினார். ஆனால் உயிர்த்தெழுந்த பிறகு எத்தனை வார்த்தைகளை பேசினார்? இதெல்லாம் பிரசங்கத்துக்காக எடுத்து கொள்ளப்படுகிற வேத வார்த்தைகள். அதில் 7 வார்த்தைகள் புனித வெள்ளி அன்று பேசலாம். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே 12 வார்த்தைகளை பேசலாம். இது வழக்கமாக தேவாலயங்களிலே பேசப்படுகிற வருடாந்திர பிரசங்கமாக்கும். ஆனால் ஆவிக்குரிய ஆராதனையிலே எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த உயிர்த்தெழுதலிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வேத ரகசியம் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். உயிர்த்தெழுதல் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வந்தால் என்னென்னலாம் நடக்க வேண்டும்? நாம் கிறிஸ்துவோடு கூட மரித்திருக்கிறது உண்மையானால் உயிர்த்தெழுதல் நிச்சயம். எதற்கு மரிக்க வேண்டும்? பாவத்துக்கு மரிக்க வேண்டும். நாம் ஆளுகை செய்ய வேண்டும். பாவத்துக்கு நாம் மரிக்காத வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில உயிர்த்தெழுடைய வல்லமை இருக்காது. உயிர்த்தெழுத வல்லமை இருக்காது. உயிர்த்தெழுந்த வல்லமையில் முதல் காரியம் என்னவென்றால், காலையிலே பார்த்தோம், அவர் மகதலேனா மரியாளுக்கு தரிசனமாகி 7 பிசாசுகளை துரத்தினார். 7 வார்த்தைகள் பேசின தேவன் 7 பிசாசுகளை துரத்தினார். 3 நாட்களுக்குள்ளே 7 ஆவிகள் அவள் சரீரத்துக்குள்ளே குடிக்கொள்ள ஆரம்பிக்கிறது. அதுவரை இயேசு அண்டையில நெருங்கி வாழ்ந்தவன். 3 நாட்கள் என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. உயிர்த்தெழுதலுடைய முதல் காரியம் என்னவென்றால், பிசாசின் கிரியைகளை அழிப்பதே மனுஷகுமாரன் உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு அடையாளமாய் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலும் எந்த ஆவி கிரியை செய்ய வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க முடியும். பரிசுத்த ஆவி கிரியை செய்கிறதா? கொரிந்தியரில் வாசிக்கிற உலகத்தின் ஆவி கிரியை செய்கிறதா? ஓசியாவில் வாசிக்கிறது போல வேசித்தனத்தின் ஆவி கிரியை செய்கிறதா? லூக்கா சுவிசேஷத்தில் வாசிக்கிற போல பொய்யின் ஆவி, ராஜாக்கள் புஸ்தகத்தை வாசிக்கிற பொய்யின் ஆவி கிரியை செய்கிறதா? லூக்கா சுவிசேஷ புஸ்தகத்தில் வாசிக்கிற போல கனநித்திரின் ஆவி கிரியை செய்கிறதா? ஆவிகளின் பிதாவாய் அவர் இருக்கிறார் என்பதற்கு காரணம், எல்லா ஆவிகளும் அவருக்கு கட்டுப்படும். உயிர்த்தெழுடைய வல்லமையில் நீங்கள் ஆவிகள் உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எரிச்சலின் ஆவி புருஷன் மீது வந்து அமருகிற பொழுது எண்ணாகமத்தில் வாசிக்கிறோம். கோபத்தின் ஆவி, பொய்யின் ஆவி, இத்தனை ஆவிகள் எல்லாம் பட்டியலிட்டு பார்த்தால் வந்து கொண்டே இருக்கும். என்ன குடும்பங்களை கலைக்கிறது என்ற வேசித்தன ஆவி, பொய்யின் ஆவி, ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. குடிக்கிறோம், 6 மணி ஆனால் தானா வைன் ஷாப்புக்கு போகுது, காலை எப்படி போகிறது? எதனால் நடத்தப்படுகிறீர்கள்? எந்த ஆவியினால் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள்? பழி வாங்குகிற ஆவி. ஆவிகளை துரத்துகிறதற்கு விசுவாசிகளுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அதிகாரத்தை தருகிறார். அல்லேலூயா.